ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், குரங்கு வந்திருக்கு. ரொம்ப நேரமாக காக்கா கத்துதே அப்படின்னு சொல்லி கவனிக்கவே இல்லை. நான் மரத்துலலாம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். ரொம்ப நேரம் ஆச்சு வந்து எங்கேன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அந்த சுவத்துல உட்காந்துருக்கு பாருங்கள், பக்கத்தில் வந்து காக்கா வருது, தெரியுதா உங்களுக்கு? இப்போ தான் சரி மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப நேரமாக காக்கா கத்துது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த இடத்துல வந்து முன்னால் இந்த இடத்துல தான் படுத்து தூங்கிடுச்சு. அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உட்காந்துருக்கு பாருங்க, எப்படி உட்காந்துருக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஜன்னல் கதவுக்கு கீழே பாருங்க, தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே உட்காந்துருக்கு. அப்போ தான் ரொம்ப நேரமாக வந்து கத்திக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் நான் வந்து மரத்தில் தேடினேன். இப்போ ரொம்ப நேரம் கத்திக்கிட்டே இருக்குது அப்படின்ட்டு மரத்தில் தான் தேடிட்டு இருந்தேன். அப்புறம் தச்சலாக சரி எட்டி பார்ப்போன்னு பார்க்குறேன், உட்காந்துருக்கு. இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து பழம் இருக்குது. பழம் கொடுத்துச்சுன்னா அது வந்து எட்டுமான்னு தெரியல, அந்த பக்கம் போயிடுச்சு. அந்த பக்கமாக போய் சொரிஞ்சுக்கிட்டு உக்காந்துருக்கு. மழை வந்து வந்துடுச்சு, அதனால அந்த பக்கமாக போய் உட்காந்து சொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நான் பழத்தை வீசினா அது பழத்தை எடுக்க வரும். வேப்ப மரத்து இலைகளெல்லாம் வந்து பிச்சு போட்டுக்கிட்டு இருக்கு பாருங்கள். வேப்ப மரத்தினுடைய இலைகள் ஃபுல்லாகவே வந்து பிச்சு போட்டுக்கிட்டு இருக்கு. அதே இடத்துல தான் வந்து உட்காந்துருக்கு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, கதவுக்கு கீழே. அதனால் இப்போ வெளியில் எடுக்கலாம் அப்படின்னா மழை வந்து வந்துடுச்சு. மழை வேற இப்போ பெய்யுது பாருங்கள், மழை வேற பெய்யுது. வெளியில் வச்சு எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன், அதுக்குள்ளே மழை வந்து பெய்யுது. குரங்கை வந்து எடுக்க முடியல. மழை பெரிய மழை வந்துருச்சு பாருங்க, வருது. அது மரத்தில் ஏறிடுச்சுன்னு நினைக்கிறேன். காணோம் அதை. மழை வந்து பெய்யறனால அது வந்து டக்குன்னு எங்கோ மரத்தில் ஏறிச்சு. எங்கே ஏறிச்சுன்னு தெரியல.
வந்ததுனால இந்த குரங்கு என்ன செஞ்சுது, டக்குன்னு கீழே இறங்கிடுச்சு. கீழே ரொம்ப நேரமாக வந்து இந்த காக்கா கத்திட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலாவே கத்திட்டு இருக்கு. இந்த காக்கா கத்தினா குரங்கு வரும் அப்படின்னு எனக்கு தெரியும். அதனால் ஆனால் நான் தேடி தேடி பார்த்தேன். அந்த சுவத்தை வந்து நான் பார்க்கவே இல்லை. மிச்சம் எல்லா இடமும் நான் பார்த்தேன். அப்புறம் திரும்ப வந்து இப்போ ரொம்ப வந்து கத்துச்சு, எல்லா பறவையும் கத்துது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு கதவை சாத்தலான்னு பார்க்குறேன். அப்போ தான் பார்க்குறேன் இந்த சுவத்தில் உட்காந்துருக்கு. இப்போ வந்து மழை வந்து வந்துருச்சு. அதனால இந்த குரங்கு டக்குன்னு மரத்தில் தாவிடுச்சு. குரங்கு வந்து மரத்தில் தாவி அந்த மரத்துக்குள்ளே வந்து உட்காந்துருக்கு. இப்போ இது வெளியில் இந்த மரத்துக்கு இந்த மரத்துக்கு சுவத்தில் வந்தால் தான் தெரியும் இனிமே எப்போ வரும் அப்படின்னு தெரியல. இவ்வளோ நேரம் வந்து இந்த குரங்கு இந்த சுவத்தில் தான் உட்காந்துருக்கு. அதை நான் கவனிக்கவே இல்லை. மழை வந்ததுனால அதால் வந்து சுவத்தில் வந்து உட்கார முடியல. அதனால டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா மரத்தில் வந்து ஏறிடுச்சு. எங்கள் வீட்டில் கூட வாழைப்பழம் இருக்குது, போ போடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ அது வந்து இப்போ இங்கேருந்து வாழைப்பழத்தை ஜன்னல் ஒடிய வீசினா கூட அது எடுத்துக்கும். ஆனால் அதுக்குள்ளே அது போயிடுச்சு. மட்டும் பார்த்திங்கன்னா தொடர்ந்து கத்திக்கிட்டே இருக்குது. குரங்கு இருந்துச்சுன்னா அந்த காக்கா கத்திக்கிட்டே தான் இருக்கும். குரங்கு வந்து போனால் தான் வந்து காக்கா கத்தாது. தொடர்ந்து வந்து இருக்கிறதுனால இந்த காக்கா வந்து கத்திக்கிட்டே தான் இருக்குது. சுவத்தில் உட்காந்த குரங்கு எங்கே போச்சு அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கேன் நான். இப்போ மழை விட்டுருச்சு, பார்க்கலாம். பாருங்க, தொடர்ந்து கத்திக்கிட்டு இருக்கு. காக்காய்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குரங்கு இருக்குது சுத்தமாக வந்து பிடிக்கல. இப்போ மழை விட்டுருச்சு, அதனால இந்த மரத்துலேருந்து சுவர் உளியே வரலாம். இப்போ வந்து அந்த காக்கா அந்த குரங்கு வந்து இப்போ மரத்தில் தான் மழை பெய்யாமல் இருக்குது. இப்போ மழை விட்டுருச்சு அப்படின்னால அங்கேருந்து வந்து இந்த மரத்துக்கு வந்து வரலாம். வருமா? கண்டிப்பாக வரும். ஆனால் எப்போ வரும்னு தெரியல. ஒரு அஞ்சு நிமிஷம் மழை தான். ராத்திரி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி ஆறு மணிலேருந்து நாலு மணி நேரம் மழை. இந்த நாளும் அப்படி தான். கிருஷ்ண ஜெயந்திக்கும் பயங்கரமான மழை. காக்கா இப்போ காணும் குரங்க. ஆனால் இங்கே தான் இருக்குது, மரத்தில் தான் உட்காந்துருக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் வந்தாச்சா யூடியூப்பில் அப்படின்னு கேட்டால் சம்பளம் வந்தாச்சு. ஏன்னா வந்து சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா மூணு நாலு நாள் ஆச்சு. இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கிட்டே வந்து சேலரி வரும். இருபத்தி ஒன்றாந்தேதி வந்து நமக்கு இமெயில் அனுப்புவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி இருபத்தொன்னாந்தேதி வந்து நமக்கு அனுப்புவாங்க. மொத்தம் நூறு டாலர் சேரணும். மாதம் மாதம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எட்டு மாதமாக வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து சேர்ந்துடும். மாதம் சேர்ந்த உடனே நமக்கு இமெயில் வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்லேருந்து வந்து இமெயில் அனுப்புவாங்க. உங்கள் பணம் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்லேருந்து ஒரு இமெயில் வரும். ஃபஸ்ட்டு அங்கே வ அங்கேருந்து அட்சன்ஸ்லேருந்து அனுப்புவாங்க. அடுத்து இங்கே அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு நாள் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு ரெண்டு நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொடுத்ததுன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி, சில சமயம் பேங்க்கில் லேட் ஆகும், சில சமயம் மறுநாளே கொடுத்துருவாங்க. எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா மாத கடைசி அப்படின்னாலே எல்லோருக்கும் கஷ்டம். ஆனால் யூடியூப்பில் உள்ளவங்களுக்கு மாத கடைசி அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா இருபத்தி நாலா இருபத்தி அஞ்சாந்தேதியிலேருந்து இருபத்தெட்டுக்குள்ளே இருபத்தி ஏழு இருபத்தெட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சம்பளம் வந்துடும். சம்பளம் வந்து வந்தாச்சு. அதே மாதிரி தான் மாதம் மாதம் வந்து தொடர்ந்து நமக்கு சம்பளம் வந்ததுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த முதலும் போட போகிறதில்ல, உழைப்பு மட்டும்தான் வந்து போட போகிறோம். உழைப்பை போட்டு வந்து பார்த்திங்கன்னா பணத்தை எடுக்க போகிறோம். வீடியோக்கள் வந்து போட போகிறோம். போட போட எவ்வளோ பணம் வருதோ. ஆனால் என்ன, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னா மொதல் பதினஞ்சு நாளைக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நிறைய போட வேண்டியிருக்கேன். ஏன்னா நூறு டாலர் ரீச் ஆகணும். ஒரு இருபதாந்தேதி பக்கத்தில் இருபதாந்தேதி கிட்டேயே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்கள்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிடுவேன். நமக்கு தான் நூறு டாலர் வந்து வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதம் வராதுன்னு நான் நினச்சேன். ஏன்னா போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஹைதராபாத் போயிட்டு அதனால் இந்த மாதம் வராது பணம் அப்படின்னு நினச்சேன். ஆனாலும் சரி வந்துருச்சு. எனக்கு நூற்றி பத்து டாலரே வந்துருச்சு. ஃபஸ்ட்டு மாதம் வந்து நம்ம நூறு மாதம் வந்து நிறைய வீடியோ பிடிச்சி கொஞ்சம் கடின உழைப்பு பண்ணால் போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி மெதுவாக வந்து பண்ணிக்கலாம். கம்செல்லாம் பிடிச்சிட்டு தந்துடுவாங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.